மாலை பூலாம் போடுவோம்ல, அதை எவ்வளோ நாளுக்குள்ளே எடுக்கணும்?
நீங்கள் வைக்கக்கூடிய வெத்தலை, புஷ்பம், பூ, மாலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாடுவதற்குள்ளாக எடுக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சாமி படத்துக்கு போட்ட புஷ்பம் அல்லது மாலை வாடுச்சு அப்படின்னா
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு 12 ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam Dr.K. ராம் சார் இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்
சார். இன்னைக்கு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு சாமிக்கு மாலை போடுவோம்ல சார், மாலை பூலாம் போடுவோம்ல, அதை எவ்வளோ நாளுக்குள்ளே எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
பொதுவாகவே எந்த ஒரு சுவாமி படங்களுக்கு மாலை அல்லது புஷ்பம் வச்சோம்னு வைங்களே, அல்லது வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும்னு வைங்களே, அது வந்து குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சுருந்தாலும், பொதுவாகவே எந்த சாஸ்திரம் எத்தனை நாளில் எடுக்கணும்னு சொல்லி வச்சிருந்ததோ அதற்கு முன்னாடி குறிப்பாக நீங்கள் வைக்கக்கூடிய வெத்தலை, புஷ்பம், பூ, மாலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாடுவதற்குள்ளாக எடுக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சுவாமி படத்துக்கு போட்ட புஷ்பம் அல்லது மாலை வாடுச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலும் கொஞ்சம் வாட்டம் ஏற்படுங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இது எந்த நாளில் எடுக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இல்லாமல் எந்த நாளாக இருந்தாலும் எந்த நாளில் நீங்கள் சுவாமி படத்துக்கு பூ, மாலை, புஷ்பம் போட்டீங்களோ அதிலிருந்து மூணாவது நாள் எடுத்துறது நல்லது. அது வாடினாலும் வாடாவிட்டாலும். உதாரணமாக நம்ம வெள்ளிக்கிழமை வந்து சுவாமி படத்துக்கு பூ, மாலை, வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும்னு வைங்களே, அதற்கடுத்து சனி 2, வெள்ளி 1, சனி 2, ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த பூ மாலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அப்புறப்படுத்துவது நல்லது. இந்த மாதிரியான பூ மாலை சம்மந்தப்பட்ட காய போகிற அல்லது காய்ந்து போகிற அந்த பூ மாலையை எடுத்து தனி கவரில், பொதுவான குப்பையில் போடாமல் தனி கவரில் வந்து, அதாவது தனி பையில் வந்து, அல்லது துணி பை அல்லது வந்து ஒரு பேப்பர் பையில் வந்து தனி பையில் போட்டு சாமி படம் சம்மந்தப்பட்ட குப்பைகளை, அந்த பூ மாலைகளை வந்து நீங்கள் சுவாமி கோயில் இருக்கும் இல்லையா, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் போடுவது சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஒன்று. அதே மாதிரி இந்த மாலை இருக்கும் இல்லையா, மாலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது மரத்தில் வந்து மாட்டி விடுவது, தொங்க விடுவது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். இரண்டு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து எந்த நாளாக இருந்தாலும் மூணாவது நாளில் எடுத்துடணுங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதுவே நீங்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை நாளில் வந்து இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை எடுக்க வேண்டியது வந்துன்னு வைங்களே, வெள்ளிக்கிழமை எடுக்க வேண்டிய அந்த புஷ்பம், பூ, மாலை சம்மந்தப்பட்ட வெத்தலை பாக்கு விஷயத்தை வந்து வெள்ளிக்கிழமை எடுக்கலாம். ஆனால் வெளியில் போடாமல் அடுத்த நாள் சனிக்கிழமை கொண்டு போய் குப்பையில் போடக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
பொதுவாகவே சுவாமி படம் சம்பந்தப்பட்ட பூஜை பொருட்களை வந்து, அதாவது வாடக்கூடிய இந்த கனி சம்பந்தப்பட்ட, வெத்தலை பாக்கு சம்பந்தப்பட்ட, புஷ்ப பூமாலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் 3வது நாள் எடுக்கிறது உத்தமமாக இருக்கும்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், 30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார் ரொம்பவே சிறப்பு சார். இதே போல் குலதெய்வ விருட்சத்தை பற்றி ஒரு சிறப்பு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்னா, வாங்கினவங்க வந்து குலதெய்வ விருட்சம் எதில் வைக்கலாம், எந்த துணியை பயன்படுத்தி வைக்கலாம், இல்லை அட்டைகளை வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காங்க. எப்படி சார் அதை வைக்கலாம்?
பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது வாழை இலை, அரச இலை, வன்னி இலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தி மிகப்பெரிய பூஜை புனஸ்காரங்களோடு மந்திர ஒளிகளோடு உருவாக்கப்பட்டதுனால குலதெய்வ விருட்சத்துக்கு அடியில் எந்த ஒரு பொருளும் வைக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஒரு சில பேர் குலதெய்வ விருட்சத்துக்கு அடியில் வந்து நம்ம வந்து பலகை வைக்கலாமா, மனை வைக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை கேட்டிருக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பயன்படுத்த வேண்டியதில்லை. ஒரு கால் நீங்கள் வந்து பலகை வச்சாலோ அல்லது வந்து ஒரு கால் நீங்கள் வந்து மரம் வச்சாலோ அல்லது பலகை வச்சாலோ அதில் எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிறது உண்மை. குலதெய்வ விருட்சத்துக்கு அடியில் பேப்பர் சம்மந்தப்பட்டது, அட்டை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்த வேண்டாம். ஆனால் வுட்டு, மரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்துவது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அது பயன்படுத்தாமல் இருந்தால் கூட வெறும் தரையில் வைக்கிறத சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். வீட்டில் எந்த இடத்துல வைக்கலாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய வீட்டில் பூஜை அறை இருந்தது அப்படின்னா தாராளமாக பூஜை அறையில் கிழக்கு முகம் நோக்கி குலதெய்வ விருட்சத்தை வைக்கலாம், அல்லது வடக்கு முகம் நோக்கி குலதெய்வ விருட்சத்தை வைக்கலாம். அதுவே ஒரு சில பேருக்கு வந்து பூஜை அறை இருக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க கவலைப்பட வேண்டாம். எந்த இடத்துல சுவாமி படம் வச்சிருக்கிறீங்களோ அந்த சுவாமி படம் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து கிழக்கு முகம் நோக்கி வடக்கு முகம் நோக்கி இந்த குலதெய்வ விருட்சத்தை வச்சு நமஸ்காரம் பண்ணுவது சிறப்பாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது பொறுப்பான விஷயம்.
சார் ரொம்பவே சிறப்பு சார். இன்னைக்கான வந்து கேள்வியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சாமிக்கு பயன்படுத்தக்கூடிய பூ, அந்த மாலைகள்லாம் வந்து தனி பையில போட்டு கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் வந்து போடுறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா?
களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.